ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் தை அமாவாசை 2024 அன்று எள் இறைத்து வீட்டில் தர்ப்பணம் செய்யலாமா, இதை பற்றிய பதிவுதான் இன்றைய பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தை அமாவாசை அன்று பித்ருதோஷம் நீங்கி ஆசீர்வாதம் பெற யார் தர்ப்பணம் தர வேண்டும் என்றும் பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா என்பதை பற்றியும் நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பித்ரு தர்ப்பணம் செய்வதற்காக 6 நாட்கள் இருக்குங்க. தை மாதம் முதல் நாள் சிவராத்திரி, ஆடி மாதம் முதல் நாள் ஆடி அமாவாசை, சித்திரை மாதம் முதல் நாள் அட்சய திருதியை முன்னிட்டும் நாம் தர்ப்பணம் செய்யலாம். தை அமாவாசை பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:05க்கு தொடங்கி பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அதிகாலை 4:28 மணிக்கு முடிவடைகிறதுங்க. இது புதிய வாழ்வு ஜொலிக்கும் காலம் அப்படின்னு முன்னோர்களால் சொல்லப்படுகிறது. இதில் பெண்கள் எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கணவனை இழந்த பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் தங்களின் பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்காக தர்ப்பணம் கொடுப்பதானால் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. இவர்கள் இறந்தவர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு விரதம் இருந்து வழிபடலாங்க. அந்த அன்னைக்கு எள் இறைத்து வீட்டில் தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. தர்ப்பணம் கொடுப்பதற்கு கருப்பு எள் மட்டுமே பயன்படுத்தணுங்க. வலது உள்ளங்கையில் எள் வைத்து ஆட்காட்டி விரலால் மற்றும் கட்டை விரலுக்கு இடையில் எள்ளுடன் கலந்து தண்ணீர் வழிந்து ஓடும்படி தண்ணீரை ஊற்ற வேண்டும். வீட்டில் தர்ப்பணம் கொடுப்பவர்கள் மரத்திற்கு அடியில் தோட்டத்தில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.